தமிழகத்தில் இயங்கும் 7 ரயில்களில் வந்து கூடுதல் பெட்டிகள் இணைக்க இருக்காங்க. Third AC, second AC, sleeper மற்றும் அன்ரிசர்வ்டு பெட்டிகளில். அது மட்டும் இல்லாத 2 ரயில்களில் வந்து நிரந்தரமாக பெட்டிகள் இணைக்கப்படுகிறது. எந்தெந்த ரயில்கள் இணைக்கப்படுகிறது அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number 22536, 22535 Banaras Rameswaram, Rameswaram Banaras ரயிலில் வந்து ஒரு ஏசி ஃபஸ்ட் கிளாஸ் பெட்டியும் ஒரு ஏசி 3 டயர் பெட்டியும் நிரந்தரமாக இணைக்கப்பட உள்ளது. பனாரஸிலிருந்து வருகின்ற ஆகஸ்ட் 31ஆம் தேதி முதலும் ராமேஸ்வரத்திலிருந்து வருகின்ற செப்டம்பர் 3ஆம் தேதி முதலும் இந்த கூடுதல் பெட்டியானது பயணிகளின் பயன்பாட்டிற்கு வர உள்ளது. இந்த ரயிலோட ரிவைஸ்டு கோச் காம்போசிஷன் படி இந்த ரயிலில் வந்து ஒரு ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸ், 2 AC 2 tier, 6 AC 3 tier, 2 AC 3 tier economy, 5 sleeper, 4 unreserved, ஒரு எஸ்எல்ஆர்டி, ஒரு லக்கேஜ் கம் பிரேக் வேன் சேர்த்து மொத்தமாக வந்து 22 பெட்டிகளோட இந்த ரயிலானது இனிமேல் வந்து இயங்க இருக்குது. Train number 17407, 17408 Tirupati Mannargudi, Mannargudi Tirupati Pamani விரைவு ரயிலில் இருக்கை வசதி பெட்டிகளானது கூடுதலாக 2 பெட்டிகள் இணைக்கப்பட உள்ளது. திருப்பதியிலிருந்து வருகின்ற செப்டம்பர் 4ஆம் தேதி முதலும் மன்னார்குடியிலிருந்து வருகின்ற செப்டம்பர் 5ஆம் தேதி முதலும் இந்த கூடுதல் பெட்டியானது பயணிகளின் பயன்பாட்டிற்கு வர உள்ளது. இந்த ரயிலோட ரிவைஸ்டு கோச் காம்போசிஷன் பார்த்தலாம். இந்த ரயிலில் வந்து 2 ஏசி 3 டயர், 6 ஸ்லீப்பர், 11 அன்ரிசர்வ்டு, 2 லக்கேஜ் கம் பிரேக் வேன் சேர்த்து மொத்தமாக வந்து 22 பெட்டிகளை கொண்டு இனிமேல் வந்து இயங்க இருக்குது. இப்போ நம்ம பார்த்த இரண்டு ரயில்களுக்கும் பெட்டி இணைப்பானது நிரந்தரமாக இணைக்கப்படுகிறது. இனி பார்க்க போகிற 5 ரயில்களுக்கும் தற்காலிக இணைப்பு தான். Train number 20681, 20682 Tambaram Sengottai, Sengottai Tambaram அதிவிரைவு ரயிலிலும் train number 22657, 22658 Tambaram Nagercoil, Nagercoil Tambaram இந்த இரண்டு ரயில்களிலும் வந்து கூடுதல் பெட்டிகளானது இணைக்கப்பட உள்ளது. இந்த இரண்டு ரயில்களுமே வந்து பெட்டி பகிர்மானம் செய்யும் ரயில். அதனால் வந்து இந்த இரண்டு ரயில்களுக்கும் ஒரே மாதிரியான பெட்டி முறையானது வர இருக்குது. அதனால் ரெண்டு ரயிலையும் நான் சேர்த்து சொல்கிறேன். இந்த இரண்டு ரயில்களையும் வந்து கூடுதலாக ஒரு ஏசி 2 டயர் பெட்டி, கூடுதலாக 2 ஏசி 3 டயர் பெட்டி, 3 ஸ்லீப்பர் பெட்டிகள் மற்றும் வந்து ஒரு அன்ரிசர்வ்டு வந்து கூடுதலாக இணைக்கப்பட இருக்குது. தற்போது இந்த ரயில் வந்து 18 பெட்டிகளை கொண்டு இயங்கிட்டு இருக்கு. இந்த பெட்டிகள் இணைக்கப்படும் போது இந்த ரயில் வந்து 24 பெட்டிகளை கொண்டு இயங்க இருக்கு. தாம்பரம் செங்கோட்டை ரயிலில் வந்து ஆகஸ்ட் 29 முதல் அக்டோபர் 31 வரையும், செங்கோட்டை தாம்பரம் ரயிலில் வந்து ஆகஸ்ட் 30 முதல் நவம்பர் 1ஆம் தேதி வரையும் இந்த பெட்டி முறையானது நடைமுறையில் இருக்கும். தாம்பரம் நாகர்கோவில் ரயிலில் வந்து ஆகஸ்ட் 29 முதல் அக்டோபர் 31 வரையும், நாகர்கோவில் தாம்பரம் ரயிலில் வந்து ஆகஸ்ட் 30 முதல் நவம்பர் 1ஆம் தேதி முறையும் இந்த கூடுதல் பெட்டியானது இணைக்கப்பட்டிருக்கும். Train number 12695, 12696 Chennai Central Thiruvananthapuram, Thiruvananthapuram Chennai Central. Train number 22639, 22640 Chennai Central Alappuzha, Alappuzha Chennai Central இந்த இரண்டு ரயில்கள்லையும் வந்து கூடுதல் பெட்டிகள் இணைக்கிருக்காங்க. இந்த இரண்டு ரயில்களுமே வந்து பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில். இந்த இரண்டு ரயில்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி 2 டயர் பெட்டியானது கூடுதலாக இணைக்கப்பட இருக்கு. தற்போது 2 பெட்டிகள் உள்ளது. இனி வந்து 3 பெட்டிகளோட, அதாவது 3 ஏசி 2 டயர் பெட்டிகளோட இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கு. சென்னை சென்ட்ரல் திருவனந்தபுரம் ரயிலில் வந்து ஆகஸ்ட் 31 முதல் நவம்பர் 2ஆம் தேதி வரையும், திருவனந்தபுரம் சென்னை சென்ட்ரல் ரயிலில் வந்து செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் நவம்பர் 3ஆம் தேதி வரையும், சென்னை சென்ட்ரல் ஆலப்புழா ரயிலில் வந்து ஆகஸ்ட் 29 முதல் அக்டோபர் 31 வரையும், ஆலப்புழா சென்னை சென்ட்ரல் ரயிலில் வந்து ஆகஸ்ட் 30 முதல் நவம்பர் 1ஆம் தேதி வரையும் இந்த கூடுதல் பெட்டியானது நடைமுறையில் இருக்கும். Train number 16617, 16618 Coimbatore Rameswaram, Rameswaram Coimbatore ரயிலில் வந்து கூடுதலாக ஒரு ஸ்லீப்பர் கோச் பெட்டியானது இணைக்கப்பட உள்ளது. கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ரயிலில் வந்து செப்டம்பர் 2 முதல் அக்டோபர் 28 வரையும், ராமேஸ்வரம் கோயம்புத்தூர் ரயிலில் வந்து செப்டம்பர் 3 முதல் அக்டோபர் 29 வரையும் இந்த கூடுதல் பெட்டியானது இணைக்கப்பட்டிருக்கும். நம்ம பார்த்த 7 ரயில்களில் வந்து 5 ரயில்களுக்கு பெட்டிகளானது தற்காலிகமாக தான் இணைக்கப்பட்டிருக்கு. தீபாவளி பண்டிகை நெருங்குவதால் பயணிகளின் கூட்ட நெரிசலை குறைக்க வந்து இந்த கூடுதல் பெட்டியானது இணைக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாது தீபாவளி பண்டிகைக்கு கூடுதலாக வந்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டிருக்கு. 11 ரயில்களை இயக்க வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. அதை வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோ உங்களை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.